வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 27/3/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அகத்தாய்வு என்பது மன தூய்மையை நாடிச் செல்லும் தெய்வீக பயணம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டிக்கு வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்க மையம் ஆன்மாவெனும் உயிராம் புலன்கள் மூலம் அகம் படர்ந்து பல உருவங்கள் குணங்களாகி அல்லலுற அது மனமா மாயையிலே அகத்தவத்தில் அறிவு ஒன்றி பழகும் போது அமைதி நிலை கிட்டும் உண்மை தோன்றும். அகத்தாய்வு மன தூய்மை வின தூய்மை அழித்து உயர்த்தும் அங்கு ஆன்மா சிவமாய் நிற்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மகான் திருமூலர் சொல்லும் போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவா மொய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று சொல்லி சொல்றாங்க. சுவாமிஜி கடவுளும் கருமையமும் என்ற அந்த தலைப்புல நமக்கு விளக்கங்கள் ஏராளமா கொடுத்திருக்கிறாங்க. நாம இன்றைக்கு அந்த அகத்தாய்வினுடைய சிறப்பை பற்றி நாம சுருக்கமாக பார்ப்போங்க. சாமி என்ன சொல்றாங்க? அகத்தாய்வு என்பது மன தூய்மையை நாடி செல்லும் தெய்வீக பயணம் என்று சொல்லி சொல்றாங்க. சாமி சொல்லுவாங்க, கடவுள் பிளஸ் ஆணவம் கண்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான அந்த இறை துகள், அதனுடைய கூட்டமான விண், அதன் மூலமாக பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூத திணிவுல ஓரறிவு தாவரம் தோன்றி ஐயறிவு விலங்கு வரையிலும் பரிணாமத்துல மனிதன் தோன்றியிருக்கிறோம். நாம இந்த பல்கோடி பிறவிகள்ல வந்த அந்த பதிவுகளுடைய தாக்கம் நம்முடைய கருமையத்துல ஜெனட்டிக்ல பதிந்திருக்கிறது. அந்த பதிவின் அடிப்படையில தான் இந்த ஆன்மா செயல்பட்டு கொண்டிருக்கு. உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் நாம போட்ட மேல் பதிவு, அந்த பதிவும் சேர்ந்து சஞ்சித பிராப்தம் என்ற அந்த இரண்டு பதிவுகள் ஆகாமியமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதரும் மனிதன் மைனஸ் ஆணவம் கர்மம் மாயை பல்கோடி பிறவிகள்ல வந்த அனைத்து தேவையற்ற அந்த பதிவுகளையும் வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அந்த பதிவுகள் அனைத்தையும் நாம நீக்கி கொண்டு வாழும்போது நாமளே கடவுள் இறைவனாக இருக்கிறோம் என்ற அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம வாழ பழகி கொண்டு மனவளக்கலை பயிற்சிகள்ல சிறப்பாக தற்சோதனை செய்து சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய அந்த அகத்தாய்வுல எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அந்த நான்கையும் நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய அந்த எண்ணங்கள் ஆசையா, சினமா, கவலையா, முரணான எண்ணமா என்பதை தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற நான்கு பயிற்சிகளை நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் செய்து பழகும் போது நான் யார் என்ற அந்த உணர்வோடு நம்ம வாழலாம். ராவணன் எடுத்துக்கொண்டா எண்ணற்ற தவங்களை செய்து ஈசனுக்கு நிகராக பல வரங்களை பெற்றிருக்கிறான். ராவணனுடைய அந்த தற்சோதனை என்ற ஒன்று இல்லாததுனால அவன் வாழ்க்கையில தன்னையும் அழித்து கொண்டு தன்னை சார்ந்தவர்கள் அனைவரையும் அவன் அழிப்பதற்கு காரணமாக இருந்தான். அப்போ ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம நம்முடைய இந்த வினை பயன் மூலமாக வரக்கூடிய அந்த எண்ணம் சொல் செயலை நாம மாற்றி அமைக்காத வரையிலும், தற்சோதனை மூலமாக நாம் மாற்றி அமைக்காத வரையிலும் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த களங்கங்கள் நீங்காது. ஒரு 2 in 1 tape recorder இருக்கு. அதற்கு கருமையம் என்பது அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த கேசட். அந்த கேசட்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியதை அதை திரும்ப திரும்ப நீங்க 100 முறை போட்டாலும் அதை தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்க முடியும். அதே போல நம்முடைய ஜெனட்டிக் கருமையம் ஒட்டுமொத்த பதிவுகளையும் சுமந்திருக்கு. அந்த பதிவோடு நாம் வாழும்போது நம்ம அந்த வினை பயனுக்கு ஏற்றாற் போலதான் நம்முடைய வாழ்க்கையானது அமையும். அதை நாம மாற்றி அமைப்பதுதான் இந்த மனித பிறப்பினுடைய நோக்கம். அதான் சாமிஜி சொல்றாங்க, மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை. நாம் இறைவனாக கடவுளாக நம்ம மாறி நின்று அன்பும் கருணையுமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.